Hi friends, welcome to my channel Aaruthura Life Style. இன்றைக்கி நம்ம Ak Ahamed Digital print sarees தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த பர்பிள் கலர் சாரீ தான் பார்க்குறோம். ப்ளவுஸ் இதோட அட்டாச்சாக இருக்குது. இந்த சாரீ வந்து ஹாஃப் ஒயிட்டில் அலை அலையாக சூப்பராக இருந்தது. சில்வர் ஜரி மாதிரி கொடுத்துருந்தாங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி ஒன் இந்த சாரியோட ப்ரைஸு. நெக்ஸ்ட்டு இந்த க்ரீம் கலர் சாரீ தான் பார்க்க போகிறோம். இது கோல்டன் சாரீ ஒர்க் மாதிரி கொடுத்துருந்தாங்க. பாடி ஃபுல்லாக வந்து ஃப்ளாரல் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. எக்ஸலண்ட்டாக இருந்தது இந்த சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி எயிட் இந்த சாரியோட ப்ரைஸு. இந்த சாரியை வந்து நம்மளுக்காக ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாடி வந்து ஒரு க்ரீம் கலர் மாதிரி, பல்லுவும் பார்டரும் வந்து லைட் பர்பிள் மாதிரி ஒரு கோல்டன் ஜரி டிசைன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த ஒரு எல்லோ கலர் சாரீ தான். இந்த சாரியும் அதே பேட்டர்ன் தான், கலர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது ஒரு வெந்தய கலர் மாதிரி இருந்தது. இதுவும் அதே மாதிரி தான், ஒரு பாடி ஃபுல்லாக வந்து ஃப்ளாரல் பேட்டர்ன் கலர் கலராக ஃப்ளாரல் இருக்க மாதிரி இருந்தது. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி எயிட் தான். சூப்பராக இருந்தது இந்த சாரீ. நெக்ஸ்ட்டு இது ஒரு ஆரஞ்சு மாதிரி ஒரு ரெட்டு மாதிரி இருந்தது. இதுவும் வந்து டபுள் ஷேடு மாதிரி இருந்தது. மேலே வந்து ஹாஃப் ஒயிட்டும் கீழே வந்து ஆரஞ்சு கலரில் அப்படியே அலை அலையாக இருக்க மாதிரி இருந்தது. சூப்பராக இருந்தது இந்த சாரியும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த ஒரு பிங்க் கலர் சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி எயிட் தான். இந்த சாரியும் வந்து ஃப்ளாரல் பேட்டர்ன் தான். பார்டரும் பல்லும் வந்து பிங்க் கலரில் கொடுத்துருந்தாங்க. பாடி ஃபுல்லாக வந்து ஃப்ளாரல் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது இந்த சாரியும். இது எல்லாமே வந்து டிஜிட்டல் பிரிண்ட் சாரீஸ் தான். அஃபோர்டபுள் ப்ரைஸில் போட்டிருந்தாங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா ஒரு பர்பிள் கலர், அதே இதில் கலர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. இது வந்து என்ன கலர்னு சொல்ல முடியல, ப்ளூ கலர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. பாடி ஃபுல்லாக அலை அலையாக கொடுத்துருந்தாங்க. இந்த பக்கம் இருக்கிற சாரீ வந்து ஒரு வயலட் கலர் சாரீ. சூப்பராக இருந்தது. எல்லா சாரியுமே சூப்பராக இருந்தது. இந்த அலை அலையாக இருக்க பேட்டர்ன் சாரீ ஃபுல்லாக வந்து சில்வர் ஜரி ஒர்க்கு, அதிலே ப்ளவுஸ் வந்து அட்டாச்சாக கொடுத்துட்றாங்க. நம்ம போய் வந்து டிசைன் போட தேவையில்லை, அவங்களே டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. இது அந்த டிஜிட்டல் பிரிண்ட் சாரியோடைய செக்ஷனுடைய ஓவரால் வியூ. இப்போ நம்ம பார்த்த சாரீ ஃபுல்லாமே டிஸ்பிளேயில் வந்து வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்தது எல்லாமே. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போய் கடையை டேரெக்டாக விசிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.